මේ සමාජයට තව තවත් අපි ඇතුළට ගියොත් අපිට මේ සමාජය මොනතරම් විනාශකාරී අන්තයක ගිහිලා තියෙනවද කියලා අපිට තේරුම් ගන්න.
இந்த சமூகத்தில் காணப்படும் பல விடயங்களை ஆழமாக ஆராய்கின்ற பொழுது சமூகம் மிக மோசமான அழிவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றமையை புரிந்து கொள்ள முடிந்தது.
එක පැත්තකින් ව්‍යවස්ථාවෙන් පිහිටවන ලද ආණ්ඩුවක්.
ஒருபுறம் அரசியலமைப்பினால் உருவாக்கப்பட்ட அரசாங்கம் ஒன்று உள்ளது.
ඒ හා සමාන ලෙසම බලවත් නොවුනත් ඒ මතු පිට තලයේ තියෙන ආණ්ඩුවේ තියෙන සියලු අංග උපාංග සහිත කළු පාලනයට තබා නීත්‍යානුකූල පාලනය සුරක්ෂිතභාවය වෙන්නේ කළු පාලනය අවසන් කරන්න.
அதேபோன்று அவ்வளவு அதிகாரம் இல்லாவிட்டாலும் அரசாங்கத்தில் காணப்படும் அனைத்து பிரிவுகளையும் உள்ளடக்கிக் கொண்டு நாட்டில் கருப்பு நிறுவனம் ஒன்றும் காணப்படுகின்றது. சட்டப்பூர்வ ஆட்சியை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் கருப்பு நிர்வாகத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும்.
මම හිතන්නේ අපේ ආණ්ඩුව තෝරාගත්තා.
அதேபோன்று அவ்வளவு அதிகாரம் இல்லாவிட்டாலும் அரசாங்கத்தில் காணப்படும் அனைத்து பிரிவுகளையும் உள்ளடக்கிக் கொண்டு நாட்டில் கருப்பு நிர்வாகம் ஒன்றும் காணப்படுகின்றது.
ඒ සඳහා තබන ලද පියවර කිසිසේත්ම ආපසු හැරිය යුතු බව මං අපේ හාමුදුරන් වහන්සේට සපත කරලා ඒ තුල ඒ කළු පාලනය මොන තරම් විනාශකාරී අන්තයක් කරට තල්ලු කරාද කියන එක දකින්නකොට මෑත කාලේ පළ වෙන ප්‍රවෘත්ති වලින් මේ සමාජ විශාල තිගැස්සීමකට භාජනය කරන තරමින් කළු පාලනය.
சட்டப்பூர்வ ஆட்சியை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் கருப்பு நிர்வாகத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். எமது அரசாங்கம் அந்த பாதையை தெரிவு செய்துள்ளது. அதற்காக நாம் முன்னெடுத்துள்ள நடவடிக்கைகளை ஒருபோதும் பின்னோக்கி நகர்த்த மாட்டோம் என்பதனை இந்த சந்தர்ப்பத்தில் உறுதியாக கூறுகின்றேன்.
මත්ද්‍රව්‍ය, අවි ආයුධ, නීති අනුකූල නොවන දේපළ, මහා ධනය, ඒ වෙනුවෙන් අවි ආයුධ හසුරුවන්න පුළුවන් ප්‍රජාව, ඒ අවි ආයුධ තැන තැනදී අතට තබා මිනිස්සු මරා දමන්න තරම් සූදානම් මානසිකත්වයක් සහිත තරුණයන් මේ සමාජය මේ සමාජය යහපත් කරනවා නම් මේ කළු පාලනය.
நாட்டில் கருப்பு நிர்வாகம் எவ்வளவு அழிவுகளை நாட்டில் மேற்கொண்டுள்ளது என்பதனை கடந்த காலங்களில் வெளியான செய்திகள் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. சமூகத்தை அழிவுக்கு கொண்டு செல்லும் செயற்பாட்டையே போதைப்பொருள், ஆயுதங்கள் மற்றும் சட்டபூர்வமற்ற சொத்துக்களை சேகரித்து செயற்படுகின்றனர். சட்டவிரோத சொத்துக்களை சேகரிப்பதற்காக ஆயுதங்களை பயன்படுத்துகின்றனர். அதற்காக ஆட்களையும் கொலை செய்யும் அளவுக்கு அவர்களின் மனோநிலை மாறியுள்ளது.
නැවත නැවත එවැනි පාලනයන් එවැනි තත්ත්වයක් ඇතිවීම වළක්වා ගැනීම සඳහා මේ සමාජය පවිත්‍රකරණය කිරීම, මේ සමාජය සුද්ධ කිරීම, අලුත් පුනරුත්පත්තියකට පුනරුදයකට මේ සමාජය කැඳවා ගැනීම, පාලනය මෙවැනි තත්ත්වයක් ඇතිවීම වළක්වා ගැනීම සඳහා මේ සමාජය පවිත්‍රකරණය කිරීම, මේ සමාජය සුද්ධ කිරීම, අලුත් පුනරුත්පත්තියකට පුනරුදයට මේ සමාජය කැඳවා ගැනීමේදී අපේ හාමුදුරන් වහන්සේලාට විශාල කාර්යභාරයක් තිබෙනවා.
எனவே இந்த சமூகத்தை சிறந்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டுமானால் கருப்பு நிர்வாகத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். மீண்டும் அவ்வாறானதோர் நிலைமை ஏற்படாத வகையில் சமூகத்தை சிறந்த திசைக்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த சமூகத்தை சுத்தப்படுத்தும் புதிய மறுசீரமைப்புக்கான பயணத்தை முன்னெடுக்க நாம் முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். அது ஒரு மிகப்பெரிய திட்டமாகும்.
போதைப் பொருளை ஒழிப்பதற்காக தேசிய திட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டும் எனவும் அதற்கு விகாரிகளிடம் பாரிய பொறுப்பு உள்ளதாகவும் ஜனாதிபதி இங்கு குறிப்பிட்டார்.
තව දුරටත් මේ බිඳ වැටුණු සමාජයක් පෙර යන්න කියන්නේ.
வீழ்ச்சி அடைந்துள்ள இந்த சமூகத்தை இவ்வாறே வைத்துக்கொண்டு எம்மால் முன்னோக்கி பயணிக்க முடியாது.
යම් ප්‍රමාණයකින් අපිට හැකියාව ලැබුණා මේ මත්ද්‍රව්‍ය පිළිබඳව දොරටුව විවෘත කරන්න.
போதைப்பொருள் தொடர்பான கதவை நாம் தற்போது திறந்துள்ளோம்.
යකඩ දොරටු මට අත තියන්න බැරි, ළඟා වෙන්න බැරි ප්‍රමාණයේ යකඩ දොරටු.
இது ஒரு இரும்பு கதவு. இந்த கதவுக்கு அருகில் நெருங்க முடியாத அளவு இரும்பினால் அது உருவாக்கப்பட்டுள்ளது.
අපේ පොලිස්පතිතුමා ඇතුළු පොලිස් දෙපාර්තමේන්තුව ශ්‍රී පොලිසිය සමත් වුණා.
தற்போது எமது பொலிஸ்மா அதிபர் உள்ளிட்ட போலீஸ் திணைக்களம் அந்த கதவை திறந்துள்ளது.
දොරටු විවෘත දැක්වම අපිට දැනුණා මොනතරම් බිහිසුණු තත්ත්වයක් මේ වහලා තිබුණු දොරටුවෙන් ඇතුලේ තියෙනවා.
கதவை திறந்தவுடன் இங்கு காணப்படும் மிக மோசமான நிலைமையை எம்மால் காண முடிகின்றது.
කුඩු නිෂ්පාදන ගබඩා, අවි ආයුධ ගබඩා, කොන්ටේනර් වලින් කුඩු නිෂ්පාදන සාම අමුද්‍රව්‍ය, නූතනම පැකට් කලපු නැති විදියට කිලෝ දහස් සිය ගණනක් හම්බ වෙන මත්ද්‍රව්‍ය ඒවට ඇබ්බැහි වුණු මහා තරුණ පරම්පරාවක්, ඒවා අලෙවි කරන මහා යාන්ත්‍රණය, ඒ යාන්ත්‍රණයත් එක්ක ගැට ගැහුණු පොලිසියේ කුඩා ප්‍රමාණයක්, හමුදාවන් කුඩා ප්‍රමාණයක්, රාජ්‍ය යාන්ත්‍රණය කුඩා ප්‍රමාණයක්.
குடு உற்பத்தி செய்வதற்கும் ஆயுதங்களை களஞ்சியப்படுத்துவதற்குமாக கொள்கலன்களில் கொண்டு வந்துள்ளனர். குடு உற்பத்தி செய்வதற்காக மூலப்பொருட்களை கூட மிகவும் சூட்சுமமான முறையில் கொண்டு வந்துள்ளனர். கிலோ கணக்கில் அவை கண்டெடுக்கப்பட்டன. போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ள இளம் சமூகத்தை இலக்கு வைத்து இதனை அவர்கள் விற்பனை செய்கின்றனர். இது ஒரு பாரிய கட்டமைப்பு. இந்த கட்டமைப்போடு போலீஸ் திணைக்களத்திலும் ஒரு சில பிரிவினர் இணைந்துள்ளனர். அதேபோன்று இராணுவத்திலும் அரச கட்டமைப்பின் சிலரும் இதனோடு தொடர்புபட்டுள்ளனர்.
දැන් අපිට පුළුවන් මේ චිත්‍රය මුවා වෙලා ආපහු දොර වහලා අනේ අපි නෑ කියලා කෙලින්න පුළුවන්.
தேவையென்றால் திறந்த அந்த கதவை மீண்டும் மூடிவிட்டு நாம் இல்லை என்று கூறிவிடலாம்.
හේතුවෙන් අපි පියවර ආපසු වරක් ඉදිරියට
இல்லாவிட்டால் இந்த கதவை திறந்த பின்னர் நாம் எடுத்த நடவடிக்கைகளை மீண்டும் திசை திருப்ப மாட்டோம் என்று முன்னோக்கி பயணிக்கலாம்.
මම හිතනවා ඒ සඳහා පුළුල් ජාතික ව්‍යාපාරයක්.
எனினும் நாம் பயணிக்க வேண்டிய பாதையை நாம் தெரிவு செய்துள்ளோம்.
මේ ජාතික ව්‍යසනය අවසන් කළ යුතුමයි. අවුරුදු විසිඑක විසිහය හිරිමල් වයසේ තරුණ තරුණියන් ලක්ෂ ගණනක්
அதற்காக எமக்கு விரிவான தேசிய கட்டமைப்பொன்று தேவை. இந்த தேசிய பாரிய அழிவை நாம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும்.
இருபத்தி ஒன்று வயது இருபத்தி ஆறு வயதுக்கு இடைப்பட்ட இலட்சக்கணக்கான இளைஞர்கள் இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ளனர். சில பாடசாலைகள் மாணவர்கள் பாடசாலைகளுக்கு கூட போதைப் பொருட்களை கொண்டு வருகின்றனர். இது ஆசிரியர்களுக்கும் தெரியும். எனினும் அதனை தடுத்து நிறுத்த ஆசிரியர்கள் அச்சமடைந்துள்ளனர். அவ்வாறு செய்தால் வெளியில் என்ன நடக்கும் என்று அவர்கள் அச்சமடைந்துள்ளனர். சில பல்கலைக்கழகங்களில் அறைகளில் போதைப் பொருள் விற்பனை செய்யப்படுகின்றது. எனவே அவ்வாறு கல்வி நிறுவனங்கள் போதைப் பொருட்களை விற்பனை செய்யும் மத்திய நிலையங்களாகவும் மாறியுள்ளன. அதே போன்று இளைஞர் யுவதிகள் ஒன்று கூடும் கலாசார நிகழ்வுகளை போதைப் பொருளை விற்பனை செய்யும் இடமாகவும் அதனை பயன்படுத்துகின்றனர். எனவே இது சமூகத்தில் பாரிய அழிவுக்கு வித்திட்டுள்ளது. ஆகவே இதனை ஒழிப்பதற்காக நாம் தேசிய கட்டமைப்பொன்று உருவாக்க வேண்டும். உருவாக்கும் நோக்கம் எமக்கு உள்ளது. போதைக்கு அடிமையாகி உள்ளவர்கள் மற்றும் போதைப் பொருட்களை விற்பனை செய்வோர் இதனை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். சமூகத்தில் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். போதைப் பொருட்களை விற்பனை செய்வோர் அதிலிருந்து விலகிவிட வேண்டும். அந்த செயற்பாட்டை நாம் ஆரம்பிக்க வேண்டும். எனவே தேரர்களாகிய உங்களுக்கு அரசாங்கத்தின் செயற்பாடுகளை விட இது தொடர்பில் பாரிய பொறுப்பு வழங்கப்படுகின்றது.
අපි ආරම්භ කළ යුතු කියලා මම විශ්වාස කරනවා. අන්න එහිදී අපි හාමුදුරන් වහන්සේලාට පැවරෙන කාර්යභාරය රජයේ කාර්යභාරයටත් වඩා විශාලයි කියලා මම හිතනවා.
நாரம்படாவை ஆனந்த தேரருக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நற்சான்று பத்திரத்தை வழங்கி வைத்தார். நற்சான்று பத்திரம் வழங்கும் நிகழ்வுக்கு முன்னதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் மகாநாயக்க தேரர்களிடம் ஆசி பெற்றார். மல்வத்து பீடத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மல்வத்து பீடத்தின் மகாநாயக்க தேரர் திப்பட்டுவாவை ஸ்ரீ சுமங்கல தேரரிடம் ஆசி பெற்றதுடன் அவருடன் கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார். இதனையடுத்து அஸ்கிரி பீடத்துக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரகாகுட ஸ்ரீ ஞானரத்ன தேரரிடம் ஆசி பெற்றதுடன் அவருடன் கலந்துரையாடினார்.